என்ன தலைவா, நீங்க போங்க, நான் வந்துடுறேன். 5 நிமிஷம். சரி, 10-15 நிமிஷம் வந்துடுறேன், நீங்க போங்க. ஒரு சின்ன வீடியோ தான் போட்டு வந்துடுறேன். கடமை ரொம்ப முக்கியம் இல்லையா, நீங்க போங்க, வந்துடுறேன். நம்ம ஸ்டாலின் தோழர் நம்மளோட யூடியூப் சேனலில் பேட்டி கொடுப்பார் இல்லையா, அவர் தான். அதாவது ஒரு சின்ன வேலையை வெளியே கூப்பிட்டாரு, அதனால் நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன், ஒரு கடமை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி விட்ருக்கேன். என்ன கடமைன்னு கேட்குறீங்களா? நம்ம நாம் முட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடியாரன் சீமானை போட்டு பொழக்கிறதா நம்முடைய கடமை. அதே வேளையில் அவனுடைய ஃப்ராடுத்தனங்கள் எல்லாமே மக்கள் மன்றத்தில் தூக்கி அம்பலப்படுத்துறது நம்முடைய தலையாய கடமை. அதனால் என்னுடைய கடமையை நான் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் ஸ்லோ மோஷன்லேயே போங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சி விட்டுருக்கேன். போய்க்கிருக்காரு. சரி, அதாவது மக்களே, என்னமா ஆக்டிங்கை போடுறான் தெரியுமா இந்த குடியாரன் சீமானு? உலகமகா நடிகன், என்னமா ஆக்டிங்கை போடுறான். அவன்லாம் விட்டான் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிற எல்லா ஆஸ்கார் அவார்டு எல்லாத்தையுமே அப்படியே அள்ளிட்டு வந்துடுவான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகன். சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பேசுகிறான், அப்பா இந்த ஒரு வசனம் சொல்லுவாங்க இல்லையா, பாஸ் நம்ம வந்து காட்டியும் கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கேற்ற மாதிரியே பேசுகிறான். எல்லாத்தையும் வந்து பேச விட்டுட்டு, எல்லாத்தையுமே கருத்து உருவாக்கங்கள் உருவாக்க விட்டுட்டு, அதற்கு பின்பாக யோக்கிய சிகாமணி மாதிரி நீங்கள் அவங்கள பேசாத, இவங்கள பேசாத, இவங்களை விமர்சனம் பண்ணுவதற்காக நான் வந்து கட்சியை ஆரம்பிக்கல அப்படின்ற மாதிரி சப்பக்கட்டு கட்டினா அப்படின்னா இதெல்லாம் மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறியா? டா குடியார பயலே. ஒரு 2-3 நாட்களாகவே ஒரு சர்ச்சை போய்க்கிறதுங்க சமூக வலைத்தளங்களில். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் aadhav arjun என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரை தன்னுடைய கட்சியில பொதுச் செயலாளரை வந்து நியமனம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை இந்த மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan என்ன பண்றான், ஒரு புது விதமான கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டுருக்கான். கருத்து உருவாக்கம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டோம் அப்படின்னா அது தொடர்ச்சியாக அது வந்து விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டுருக்கான். 50 கோடிக்கு vck வை ரெட்டியார் ஜாதி பேர் சொல்றான், அப்படியே ரெட்டியார் நம்ம aadhav arjun வந்து வித்துட்டாரு thirumavalavan அவர்கள் அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை தூக்கி முன் வச்சு கருத்து உருவாக்கங்களை உருவாக்கி விட்டுருக்கான். யாரு? மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan. சமூக வலைத்தளங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே போட்டு அவனை பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொழக்க ஆரம்பிச்சோடனே இவன் இப்போ வந்து குரல் கொடுக்குறான். யாரு? அந்த அந்த கட்சியில பயணிக்கிறான், அந்த கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த குடியாரன் பையன் சீமானு இப்போ வந்து சொல்றான், நான் வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டது வந்து thirumavalavan ஐ எதிர்ப்பதற்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, வைகோ அவர்களை எதிர்ப்பதற்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, என்னுடைய இலக்கு என்பது வேற, என்னுடைய இலக்கு என்னன்னு நீ புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா கட்சியில பயணி, இல்லாட்டி பயணிக்காத அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகனை வந்து கண்டிக்கின்ற விதமாக ஒரு சப்பக்கட்டு கட்டுறான். காட்டையும் கொடுப்போம் கூட்டியும் கொடுப்போம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணக்குல யாரு? நம்ம குடியாரன் சீமானு. ஏண்டா குடியார பையிலே ஓ முன்னாடி ஆண்டா பல இடத்துல வந்து saatai duraimurugan தப்பு தப்பா பேசியிருக்கான். ஓ முன்னாடி ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா நீ ஸ்பாட்ல எந்திரிச்சு என்ன பண்ணீங்கன்னா நீ பேசுற தப்புடா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும்.
யார்கிட்ட? saatai duraimurugan சொல்லியிருக்கணும். ஏன்னா நீயே யோக்கியம் கிடையாது, நீயே வந்து அசிங்க அசிங்கமா பேசுவ, புதுவெளியில் அசிங்க அசிங்கமா பேசுவ, மயிருன்னு பேசுவ, இன்னும் பச்சை வார்த்தையெல்லாம் சொல்ல விரும்பல, அந்த அளவு பச்சை பச்சையா பேசுவ. அப்ப நீ எப்படி அவனை கண்டிப்ப? அப்போ ஓ முன்னாடியே வந்து ஒருத்தனை பேசியும் விட்டுட்டு அவனை பேசுறதுக்கு நீ அனுமதியும் கொடுத்துட்டு அதற்கு பின்பாக வந்து அவர் பேசுறது வந்து தப்பு, நான் வந்து கட்சி ஆரம்பிச்சது வந்து இவருக்காக ஆரம்பிக்கலை, thirumavalavan வந்து விமர்சனம் பண்ணுவதற்காக ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படின்னா நீ பேசுகிற ஓலாக்கள் எல்லாமே நம்புகிற ஆட்களை நாங்கள். இதுலேயும் ஒரு சில பேர் வந்து சமூக வலைத்தளம் பரப்பியிருக்காங்க, சீமான் அவர்கள் வந்து ஆதரவு. அவன் என்ன மைத்த ஆதரவு பண்ணான், அவன் என்ன ஆதரவு பண்ணான்? அவன் தூண்டி விட்டு பேச விட்டு அதுக்கப்புறம் வந்து நீ பேசாத, thirumavalavan நான் வந்து விமர்சனம் பண்ணுவதற்காக கட்சி ஆரம்பிக்க அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நம்பிட்டு உட்காந்துருப்போம் நினைக்கிறியா? saatai duraimurugan வந்து இப்போ மட்டும் கிடையாது. என்னோட இலக்கு வந்து saatai duraimurugan திட்ட வேண்டும் என்ற காரணம் கிடையாது, இலக்கு கிடையாது. ஏன்னா வந்து அவன் வந்து ஒரு ட்ரம்ப் கார்டு மட்டும் தான். இதை வந்து மெயினாக ப்ளே பண்றது யாரு? குடிகாரன் சீமான். குடிகாரன் சீமான் அடிக்கிற அடியில, கருத்தியல் ரீதியாக அடிக்கிற அடியில இவன் பொத்திட்டு உட்காந்துருப்பான் saatai duraimurugan. ரொம்ப தவறு. saatai duraimurugan வந்து இப்போ மட்டும் கிடையாது, புது புது கருத்து உருவாக்கங்களை பண்றது அவனுடைய வேலையே. யாருடைய தலைமையின் கீழே? குடிகாரன் சீமானுடைய தலைமையின் கீழே, குடிகாரன் சீமானுடைய வழிகாட்டுதலின் பேர்ல கீழே உட்காந்துக்கிட்டு புது புது கருத்து உருவாக்கங்களை பண்றதா சாட்டை துரைமுருகனுடைய வேலையே. உதாரணத்துக்கு முதல் முதலாக நம்ம இது இருக்கு இல்லையா, வேங்கைவயல் தண்ணி தொட்டி பிரச்சனை. அந்த தண்ணி தொட்டி பிரச்சனைல ஸ்பாட்டுக்கு saatai duraimurugan போய் பாதிக்கப்பட்ட விக்டிம் இருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்காம அந்த மக்கள்கிட்ட டேட்டாக்கள் எதுவுமே விசாரிக்காம இது வந்து விடுதலை சிறுத்தைகள் திரித்து விடும் விதமாக அங்கே ஜாதி பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல முதல் முதலாக கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தினவே நம்ம saatai duraimurugan மஞ்சப்படி மாமா. அப்போ அவனுடைய இலக்கு என்ன? இலக்கு என்ன? எப்படியாச்சும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஃப்ரேம் பண்ணணும், அந்த மக்களுக்கு தலித் மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணணும். ஸோ கருத்து உருவாக்கங்களை வந்து ஏற்படுத்தணும். அப்போ வேங்கைவயல் விஷயத்திலே அவன் அப்படிதான் பண்ணான். யாருடைய அனுமதியின் பேரில் அவன் பண்ணான்? உன் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தானே. யாருடைய அனுமதியின் பேரில் பண்ணான்? குடியாரன் சீமான் பதில் சொல்லுறதுக்கு. அப்போ வந்து நீ வந்து காட்டியும் கொடுக்குற, பிள்ளையும் வந்து கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற வேலையை பார்க்குறியா? அதே மாதிரி தான் வந்து மேலப்பட்டின்னு சொல்கிற அந்த ஊர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை பிடுங்கினாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலமாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பம் வந்து அந்த ஊரில் பறக்குது. காவல்துறை என்ன பண்றாங்க, ஒரு தனிநபர் போட்ட பெட்டிஷன் அடிப்படையில் பொது இடத்துல பறந்து கொண்டிருந்த அந்த கொடி கம்பத்தை நீக்கிறாங்க. இதற்கு அந்த ஊரே என்ன பண்றாங்க, சேர்ந்து அந்த கொடி கம்பத்தை மறைச்சு பிடுங்காதீங்க, அது எங்களுடைய உயிருக்கு நிகரானதுன்னு சொல்லி சாலை மறியல் பண்றாங்க, போராட்டங்கள் பண்றாங்க. ஆனா அப்பையும் என்ன பண்ணானா அந்த saatai duraimurugan புது கருத்து உருவாக்கத்தை வந்து உருவாக்கி விட்டான். என்ன பண்ணா தெரியுமா, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து கொடிக்கம்பத்தை போய் நட்டு வச்சு அதன் மூலமா அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவதற்காக திட்டமிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புதுவிதமான கருத்து உருவாக்கத்தை வந்து உருவாக்கி விட்டான், ஸ்பாட்டுக்கே போகாம.
அப்ப குடிகாரன் சீமான் எங்க புடுங்க போனியா, ஸ்பாட்டுக்கு போனியாடா, என்னடா ஏதுடா, அங்கே நடக்கிற உண்மைத்தன்மை எல்லாம் தெரியுமாடா, விசாரிச்சியாடா விசாரிக்கலையாடா, இந்த மாதிரி வந்து விசாரிச்சு அடிப்படையில் விசாரிச்சு அதன் அடிப்படையில் தான் உண்மைத்தன்மையின் அடிப்படையில் வீடியோ போட்டிருக்கியாடா அப்படின்ற மாதிரி குடிகாரன் சீமான் saatai duraimurugan கேட்டானா? கேட்கல. புது கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டான். இப்போ வரைக்கும் என்ன பண்றாங்க, இந்த மேலப்பட்டியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து பொது இடங்கள்ல வந்து சாரி ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட நபருடைய இடத்துல போய் கொடிமரத்தை ஊண்டி விட்டு அந்த இடத்துல வந்து இடத்த ஆட்டையை போடுவதற்காக அவங்க வேலை பார்க்குறாங்கன்ற மாதிரி ஒரு புது விதமான கருத்து உருவாக்கத்தை பேசிக்கிருக்காங்க. இன்ன வரைக்கும் கூட பேசிக்கிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? மூல காரணம் யாரு? saatai duraimurugan, மஞ்சப்பொடி மாமா. அப்ப நீ கேட்டையா ஏன்டா அப்படி பேசுன்னு கேட்டியா? கேட்கல. அப்ப வந்து நீ பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற, காட்டையும் கொடுக்குறோம், அந்த கதை தான். யாரு? குடிகாரன் சீமானு. பாலமேட்டில் பறையர் மக்களுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட மொத்தம் 22 கம்யூனிட்டி இருக்காங்க அந்த ஊர்ல. அந்த 22 கம்யூனிட்டியில் முதல் 8 கம்யூனிட்டிக்கு மட்டும் தான் மரியாதை மாடுன்னு சொல்லி அவுத்து விடுறாங்க. அப்ப 7 மாடுகளுக்கு, அப்ப 8வது மாடா என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி பறையர் மக்கள் என்ன பண்றாங்க, அங்க போய் வந்து போராட்டம் பண்றாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்தை எப்படி நம்ம மஞ்சப்பொடி மாமா வந்து ஃப்ரேம் பண்ணா, அங்கேயும் புதுவிதமான கருத்து உருவாக்கத்தை வந்து உருவாக்கி விடுறான். என்ன அப்படின்னா, அங்க வந்து பறையர் மக்கள் வந்து உரிமைக்காக கேட்கல, அங்க இருக்கிற மடத்து கமிட்டியுடைய சொத்தை அபகரிப்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க திட்டமிட்டு இந்த வேலையை பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரி அங்கேயுமே கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டான். இன்னைக்கு குடிகாரன் சீமான் வந்து thirumavalavan எதிர்ப்பதற்காக நாங்கள் வந்து கட்சி தொடங்கணும்னு சொல்ற ஆளு அன்னைக்கு saatai duraimurugan போட்டு கூப்பிட்டு கண்டிச்சியா? இப்படி பேசாதடா, நீ பேசுறது தப்புடா, அங்க ஸ்பாட்டுக்கு போனியாடா, அந்த மக்கள்கிட்ட விசாரிச்சியாடா, இருதரப்படி விசாரிச்சியாடா கேட்டியா? அப்பையும் பொத்திட்டு தானே இருந்த. யாரு? நம்ம குடிகாரன் சீமானு. என்ன நடிக்கிறீங்களாடா? ஏண்டா நடிக்கிறீங்களா? அவனை பேசையும் விட்டுற, நான் சொன்ன மாதிரி தான் காட்டியும் கொடுக்குறோம், பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலும் ஆட்டுறது. பாலமேடு விவகாரத்திலையும் இப்படிதான் புதுவிதமான கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி விட்டான். அதுக்கு பின்பாக இப்ப aadhav arjun அவர்கள், aadhav arjun வந்து அவர்கள் வந்து இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவர். அந்த ஒரு விவகாரத்தை பொறுத்துக்கொள்ள முடியல. சமூக வலைத்தளங்கள்ல வந்து தமிழ்நாட்டினுடைய டிவிக்கள்ல வந்து செய்திகளை எப்படி காட்டுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில aadhav arjun என்று சொல்லப்படுகிற நபர் வந்து பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்னு சொல்றாங்க. ஆனா அகில இந்திய அளவில் இருக்கிற ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தலைவர் aadhav arjun அவர்கள் தன்னை ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியாக அந்த கட்சியில இணைத்துக் கொண்டார், அதற்கு பின்பாக பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி தேசிய அளவில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாமே செய்திகள் எல்லாமே ஒளிபரப்பு பண்றாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராக இருக்குது. இந்திய நாட்டில் நீண்ட நெடிய காலமாகவே கட்டமைக்கப்பட்டு வந்த இந்த சனாதன கட்டமைப்புகள் எல்லாமே இந்த சம்பவம் அடிச்சு உடச்சுக்கு இருக்குது. ஒரு தலித் என்று சொல்லப்படுகின்ற thirumavalavan தலைமையை ஒரு பொது சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தருமே ஏற்கிறார் அப்படின்னா இது மிகப்பெரிய சமூக மாற்றம், சனாதனத்திற்கு விழுந்த பேரிடி. இது இப்ப மட்டும் கிடையாது, அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவருடைய வருகையின் போது கூட இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து சனாதனத்தினுடைய கட்டமைப்புக்கு வந்து ஒரு பேரிடியை வந்து இந்த சம்பவம் கொடுத்திருக்குது. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே பொறுத்து கொள்ள முடியாம சனாதன கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற saatai duraimurugan அந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறான் அப்படின்னா அவன் வீடியோ போடுவதற்கு முன்னாடியே குடிகாரன் சீமான் ஏன் கண்டிக்கலை? ஏன் கண்டிக்கலை? ஏன் கேட்கல? அப்போ வந்து நான் இது வரைக்கும் சொன்ன டேட்டாக்களின் அடிப்படையிலாம் பார்க்குறப்ப நீ வந்து பிள்ளையும் கிள்ளி விட சொல்கிற, தொட்டிலையும் ஆட்ட சொல்கிற, என்ன நடிக்கிறீங்களாடா? நடிக்கிறீங்களா? மக்கள் எல்லாமே முட்டாள்னு கிடையாது. உன்னுடைய உண்மைத்தன்மைகள் எல்லாமே இந்த மக்கள் எல்லாருமே தெரியும். saatai duraimurugan வந்து கருத்தியல் ரீதியாக அடிக்கணும் அப்படின்றது என்னுடைய இலக்கு கிடையாது. சாட்டை துரைமுருகனுக்கு பின்னாடி நின்று இயக்குறது யாரு? இந்த குடியாரன் சீமான் போன்ற ஆட்கள். ஏன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் நீ, உனக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறான், என் கட்சிக்காரன் வந்து இதுக்கு சம்பந்தமா தவறான கருத்து சொன்னாலுமே தவறு தான் அப்படின்னா அப்ப நீ என்ன இருக்கிற? நீக்கு, கட்சி விட அவனை நீக்கு, கட்சி விட அவனை நீக்கிறது உனக்கு தெம்பு திராணி இருக்குதா? சாட்டை துரைமுருகனை வந்து நீக்குவதற்கு தெம்பு திராணி நம்ம சீமானுக்கு இருக்குதா? இந்த இடத்துல பகிரமா கேள்வி கேட்கிறேன். தெம்பு திராணி இருக்கா? இல்லை. ஏன்னா கட்சியை அவனை நக்கிட்டு போக போகுது. அதான் யதார்த்தமான உண்மை. அவன் நல்லா பிளான் பண்ணிக்கிருக்கான். saatai duraimurugan தனியாக ஒரு பிளான் போட்டு கட்சியை உடச்சி உன்னை வந்து பின்னாடி திருப்பி வச்சு கீழே உங்கள் அப்பன் நண்டு விடுத்துட்டு இருக்கான் பா அப்படின்னு சொல்லி கீழே அனுப்பிச்சு விட்டுட்டு அவன் கட்சியை கைப்பற்றுவதற்காக பிளான் போட்டுருக்கான். எங்கே இருக்கிற கட்சியை நம்ம நக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி நீ இலைமறைக்காயாக மழுப்பும் விதமாக பல்லு பட்டும் படாமலும் நீ என்ன பண்ணுறன்னா உன்னுடைய கருத்து வந்து சொல்கிற. thirumavalavan ஐ எதிர்ப்பதற்காக நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை நடிக்கிறேன். சரி, நீ இனிமேல் என்ன பேசினாலும் உனக்கு போட்டு தோலை உரிக்கிறதே எங்களுடைய தலையா கடமை என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் என்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.